Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அழிவின் விளிம்பு நிலையில் இருக்கும் தென்னங்கீற்று தொழிலை காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவை மாவட்ட விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். கோவை மாவட்டம் ஆனைமலை சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கரில் தென்னை சாகுபடி நடைபெற்று வருகிறது. இப்பகுதியைச் சேர்ந்த பலர் தென்னங்கீற்றுகளை பயன்படுத்தி தடுக்கு பின்னும் பணியை குடிசை தொழிலாக மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது ஆட்கள் பற்றாக்குறை, தென்னை ஓலை வரத்து குறைவு உள்ளிட்ட காரணங்களால் இத்தொழில் நலிவடைந்து வருவதாக தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தற்காலத்தில் வீடுகளுக்கு செயற்கை ஷீட்டுகள் போடப்படுவதாலும் தென்னை கீற்றுகள் பயன்பாடு குறைந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே அழிவின் விளிம்பில் இருக்கும் தென்னங்கீற்று தொழிலை காப்பாற்ற மானியம் உள்ளிட்ட உதவிகளை அரசு செய்து தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தடுக்கு தொழிலுடைய வளர்ச்சி வந்து வெகு விரைவாக வந்து குறைஞ்சிட்டு வர்ற காரணம் ஆள் பற்றாக்குறை ஒன்று தானுங்க. அதுக்காக வந்து தமிழக அரசு வந்து எங்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் ஆட்கள் விட்டு எங்களுக்கும் அதை ஒரு பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு கேட்டுக்கிறேங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.